பிரமோஸ் ஏவுகணையை இனி தாக்க முடியாதா? பாகிஸ்தான் ஜெர்மனியிடம் கையேந்தும் ரகசியம் என்ன? கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நம்ம ஜம்மு காஷ்மீர்ல இருபத்தி ஆறு பேரை சுட்டுக் கொன்னதும், நம்ம நாடு ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மேல பிரமோஸ் ஏவுகணைய வச்சு பயங்கர தாக்குதல் நடத்துச்சு. அவங்களோட ஒன்பது பயங்கரவாத முகாம்கள், பன்னிரண்டு விமானப்படை, ராணுவ தளங்கள்னு எல்லாம் அழிஞ்சு போச்சு. பிரமோஸ் அடிச்ச அடியில பாகிஸ்தான் அலறி நம்ம கிட்ட சரணடைஞ்சிச்சு. ஆனா இப்ப பாகிஸ்தான் புது பிளான் போட்டிருக்கு. நம்ம பிரமோஸ் தாக்குதலிலிருந்து தப்பிக்க பாகிஸ்தான் இப்ப ஜெர்மனி, இத்தாலியிடம் உதவி கேக்குது. குறிப்பா ஜெர்மனியோட iris-T வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டத்தை வாங்க ஆர்வம் காட்டுது. ஏன்னா இந்த iris-T சிஸ்டம் உக்ரைன்ல ரஷ்யாவின் ஏவுகணைகளை நம்ம பிரமோஸ் மாதிரி சக்தி வாய்ந்த ஏவுகணைகளையும் தடுத்து நிறுத்தி இருக்கு. இது நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல எதிரி ஏவுகணையை கண்டுபிடிச்சு இருபது கிலோமீட்டர்ல தாக்கி அழிக்கும். ஆனா ஜெர்மனி இந்த iris-T சிஸ்டத்தை பாகிஸ்தானுக்கு கொடுக்குமாங்கிறது பெரிய கேள்வி. ஏன்னா ஜெர்மனிக்கு நம்ம நாட்டோட தான் நல்ல உறவு இருக்கு. நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தமெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால பாகிஸ்தானுக்கு இது கிடைக்குமாங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிரமோஸ் இனி தாக்க முடியாதா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.